இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா omavalliயை வச்சு நிறைய நம்ம hair dye வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய விதமாக வந்து சொல்லியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான முறையில் போட்ட உடனே உங்கள் முடியை வந்து நல்லா கருப்பாக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்தது. செம்மையாக வந்து இன்றைக்கி இந்த ஸ்டெப்பை வந்து நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணி டைரெக்டாக நம்ம பார்க்க போகிறோங்க. ரிசல்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா, நல்லா karpuravalli இலையை ஒரு பத்து இருபது இலைக்கு பக்கம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது வந்து நம்ம என்னென்னா தண்ணி சேர்க்காம இந்த சாறு மட்டுமே நம்ம எடுக்க போகிறோம். அதனால் இலைகள் வந்து அதிகமாக வேணும் நம்மளுக்கு. இப்போ இந்த கற்பூரவள்ளியில் அந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி எடுக்க போகிறோம். மிக்சி ஜார்லேயும் அரைக்க போகிறது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரசத்துக்கு இடிக்கிறோம் இல்லையா, அந்த கல்லில் போட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இடித்து அந்த சாறை நம்ம எடுத்துக்க போகிறோம். நல்லா பாருங்கள், ஒரு கப் அளவுக்கு karpuravalli இலை வந்து நம்ம எடுத்தாச்சு. இதை நல்லா வந்து தண்ணியில் கழுவிடுங்க. ஏன்னா மண்ணெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் வந்து கழுவிட்டு இப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு இலை மூணு இலை நாலு இலை அந்த மாதிரி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இதில் இடிச்சுக்கலாம். இடிகள்லாம் நல்லா வந்து காரம் இல்லாமல் நல்லா வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். இது இடிச்சிங்கன்னா நல்ல ஒரு சாறு கிடைக்கும் நம்மளுக்கு. இல்லை நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிங்க, அப்போ தான் வந்து நல்லா இடிபடும். இந்த சாறை வந்து இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுக்கோங்க, ஒரு பவுல் வச்சு. இப்போ மீதி இருக்கிற இலையிலையும் போட்டு இடிச்சுக்கலாம் நல்லா. இந்த மாதிரி வந்து சல்லடை போட்டு வச்சுருங்க. நம்ம வந்து அப்படியே வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இடித்தாச்சு. நம்ம இடித்ததில் இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சலடை வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா வந்து இந்த மாதிரி பிழிஞ்சு விடுங்க. பிழிஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்கிற சாறு நம்மளுக்கு சுத்தமாக கிடச்சிரும். இதில் நம்ம என்னென்னா தண்ணி ஒரு சொட்டு கூட சேர்க்கக்கூடாது. அதுக்காக தான் கண்டிப்பாக நிறைய இலைகளை வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சாறு நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ இலையை நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா அந்த சாறு பூரா நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு கிடச்சிரும். இது ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த சாறு அப்படியே வச்சிங்க அப்படின்னா நல்லா கருப்பாக மாறும், கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். முடிஞ்ச அளவுக்கு இது நல்லா கையில் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா இந்த சாறு கம்ப்ளீட்டாகவே வந்துடும். கொஞ்சம் இடித்து விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிருங்க. இப்போ எவ்வளோ இலை இருந்துச்சு இல்லைங்களா, அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சு எடுத்தாச்சுன்னு. நீங்கள் மிக்சி ஜாரில் வந்து அடித்தா அது கொஞ்சம் ரொம்ப சிரமந்தான். அதனால் இந்த மாதிரி இடிகளில் போட்டு இடிச்சுட்டு கையில் வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சிங்க அப்படின்னா சக்கை மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். மற்ற சாறு எல்லாம் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு போயிடுச்சு. பாருங்கள், இப்போ இது வந்து நம்மளுக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாறு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நல்லா கலர் இது வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இதில் ஒரு ரெண்டே பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். சேர்த்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து நெல்லிக்காய் பவுடர். உங்கள் முடிக்கு அளவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் எங்களுக்கு வந்து போட்ட உடனே கருப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க வந்து இதில் கொஞ்சம் ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. கண்டிப்பாக இந்த அளவுக்கு வந்து omavalli இலை சாறை வந்து எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு பத்து பதினஞ்சு இலைக்கு பக்கம் எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி வந்து ஒரு சாறு கிடைக்கும். இது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரி இலை பொடி. இப்போது நெல்லிக்காய் பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்தோம் இல்லையா, இப்போ ரெண்டு டீஸ்பூன் வந்து அவரி இலை பவுட்ரு வந்து சேர்த்துக்கலாம்.
கண்டிப்பாக தண்ணி வந்து சேர்க்கக்கூடாதுங்க. நீங்கள் அந்த சாறு அளவுக்கு வந்து நீங்கள் பொடி எடுத்துக்கலாம். என்னோடய முடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கம்மியாக எடுக்கணும் அப்படின்னா சாறு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அவரி இலை பவுடரும் ஒரு டீஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுடரும் சேர்த்துருக்கேன். இது பேஸ்ட்டுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கட்டி இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நிறைய பேர் வந்து தலை வந்து அரிப்பு இருக்குக்கா, எங்களுக்கு ச அரிப்பு இலை பொடி போட்டால் எங்களுக்கு வந்து ஒத்துக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்களே, அவங்க வந்து இந்த hair dye வந்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம போட்டுக்கிற அந்த நெல்லிக்காய் பவுடரும் இந்த omavalli இலை சாறு வந்து உங்கள் முடியில் எந்த தலையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் நல்லா ரிலீவ் பண்ணி கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தலைவலி பிரச்சனையும் இருக்காது. தலையில் வந்து உங்களுக்கு நீர் கோர்க்கிற பிரச்சனை அதிகமாக எல்லாத்துக்கும் இருக்குது அப்படின்னா அந்த நீர் கோர்க்கிற பிரச்சனையை வந்து ஒரு ரெண்டு மூணு ட்ரிப்பு இந்த hair dye வந்து நீங்கள் ரெடி பண்ணி போடையில் ரொம்ப சூப்பராகவே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துருங்க. இப்போ இதோ நம்ம என்ன பண்ணுறோன்னா ஒரு கால் மணி நேரம் மட்டும் இந்த மாதிரி வந்து கலந்துருங்க. கலந்துட்டு நம்ம டைட்டாக தான் போட்டு மூடி வைக்கணும். அதனால் தட்டு விட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நல்லா ரெடி பண்ணி எடுத்துட்டு கையில் கண்டிப்பாக கருப்பு பிடிக்கும். இதை என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி டைட் பண்ணி வச்சிடலாம். இப்படியே இருக்கட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தலைக்கு எப்படி அப்ளை பண்ணலாங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப அதிக நேரம் அவரியில் இப்படி வந்து வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு ரெடியானதே நம்ம ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வந்து கலர் இதாகும். இப்போது கலந்து வச்சதை எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா இது நல்லா தலையில் அப்ளை பண்ண ஒரு மணி நேரத்துலையே நல்லா உங்களுக்கு கலர் வந்து கருப்பாக மாறிடும். அதை நீங்கள் வந்து குளிக்காததுக்கு முன்னாடியே முடியில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தலை வந்து கண்டிப்பாக குளிச்சிருங்க. ஃபஸ்ட் நாளே வந்து குளிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா வந்து தலையில் ஆயிலே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் முடி. அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா முடியில் ஒட்டும். அதே மாதிரி நம்ம ஷாம்பு சீயக்காலை எதுவும் போட்டு குளிக்கக்கூடாது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அந்த மருதாணியெல்லாம் நம்ம போட்டது கொஞ்சம் ரெட் ரெட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளை முடியும் இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட்டாக பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு எனக்கு வந்து இந்த உச்சந்தலையில் மட்டும்தான் அதிகம். அதனால் நான் அந்த உச்சந்தலை ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள், ஏன்னா நான் முன்னாடி வந்து கெமிக்கல் hair dye போட்டு போட்டு தான் பார்த்திங்கன்னா லாங் hair வரைக்கும் இப்போ நல்லா கருப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள். ஆனால் இந்த உச்சந்தலையில் இது மட்டும் பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மாறிட்டே வருது. சீயக்காய் தூள் கண்டிப்பாக ஹெர்பல் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அந்த hair டைக்கு தகுந்த மாதிரி நல்லா வேலை செய்யும். இப்போ பாருங்கள், நல்லாவே மாறிட்டு வருது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். கை வந்து அவரி இலைனால கருப்பு கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் கையில் அப்ளை பண்ண பிடிக்கல அப்படின்னா கவர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ப்ரஷ்ஷு கூட எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி போட்டுறாதீங்க. தண்ணி மாதிரி போட்டிங்கன்னா முகத்துல எல்லாம் வடியறக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஓரளவுக்காவது கொஞ்சம் திக்காக எடுத்துக்கோங்க. ரொம்பவும் திக்காக போட்டுறாதீங்க, ஏன்னா ரொம்ப ஹெவியாக வந்து பிடிச்சிக்கும். நல்லா இந்த வேர்க்கால்களில் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எனக்கு கரெக்டாக அந்த உச்சந்தலையில் தான் இருக்கும். நிறையா பேர் அந்த உச்சந்தலை அரிப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, அவங்களாம் இந்த omavalli இலை சாறு hair dye வந்து போட்டிங்க அப்படின்னா அந்த அரிப்பு பிரச்சனை வந்து இருக்காது. எந்த ஒரு தொற்று பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இலை வந்து நல்லா நான் ரிசல்ட் கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தான் நம்ம அப்ளை பண்ணணும். சிக்கில்லாமல் இருக்கணும் அது முடி. அப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி விரலில் எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக ஸ்பாட்டாக கரெக்டாக சொட்டில்லாமல் வரும். இப்போ எல்லா பக்கமே நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா ஃபுல்லாக வந்து நம்ம முன்னாடி மட்டும் நான் அப்ளை பண்ணிட்டேன். கையில் பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்குன்ட்டு. கரெக்டாக போயிடுச்சு நம்மளுக்கு. நம்ம அப்ளை பண்ணுறதுக்கும் அந்த பேஸ்ட்டுக்கு சரியாக இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கரெக்டான ஒரு கண்டிஷனாக இருக்குது பார்த்திங்களா, முகத்தில் வடியாமல். இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் அதிகமாக நிறைய பேர் கேட்குற கேள்வி ஏன்னா, நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு ஒரு தடவையாவது காமிங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா. இன்றைக்கி வந்து நான் குளிச்சுட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் லைவாக பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள். ஒரு மணி நேரம் கரம்பிச்சு நான் குளிச்சுட்டு வந்து முடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு இப்போ பார்த்தீங்க இல்லையா. இப்போ இது நம்ம அந்த hair dye வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. நம்ம இது அவரி இலையும் நம்ம omavalli hair dye வந்து கலந்து போட்டோம் இல்லையா, அந்த omavalli இலை சாறு வந்து நிறையா பேர் சொல்கிறீங்க கருப்பாகிறது இல்லை. நீங்கள் பாருங்கள் எப்படியே கருப்பாக இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு நம்ம போடுறப்ப நம்ம முடி எப்படி இருந்துச்சு இங்கே பாருங்கள்.
எந்த அளவுக்கு நல்லா மாறி இருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரி இந்த மருதாணி போட்டு மறுநாள் வந்து இந்த மாதிரி ஒரு hair dye வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு வெள்ளை முடி வந்து டோட்டலாக கருப்பாயிரும். இதை ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெள்ளை முடி இருந்துச்சு, எப்படி கருப்பாயிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து செருத்து நீங்கள் ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது தொடர்ந்து வந்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டோட்டலாக நிரந்தரமாகவே நம்ம முடி வந்து எப்பவுமே கருப்பாக வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராகவே நல்லா கருப்பாக இருக்குது. நானே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நல்லா கருப்பாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஷாம்பு சீயக்காய் எதுவுமே போடக்கூடாது. கண்டிப்பாக போடாமல் இந்த மாதிரி வந்து வாஷ் பண்ணுங்கள். நிறைய பேர் அவரி இலை போட்டதுக்கப்புறம் முடி வந்து ட்ரையாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. பாருங்கள், அப்படி உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அப்படின்னா கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி போட்டுட்டீங்க அப்படின்னா முடி வந்து உங்களுக்கு கண்ணாடி மாதிரி நல்லா சில்கியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப செம்மையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம முடி எந்த அளவுக்கு வெள்ளையாக இருந்துச்சு, இப்போ எந்த அளவுக்கு வந்து நல்லா மாறி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நம்ம அப்ளை பண்ணுறப்ப நம்ம முடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். ரிசல்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, பாய்.